புத்தாண்டில் மேஷ ராசிக்காரர்களுக்கு கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான மூன்று விஷயங்கள் என்னவென்றால், ஒன்று, ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவங்க மிக கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் மிக தெளிவாக பேச வேண்டும் அடுத்தவர்களிடம். மூன்றாவது, இவர்கள் உடல்நிலையில் மிக கவனம் செலுத்த வேண்டும். இப்படி செய்தால் இவர்களுக்கு வரக்கூடிய ஏழரை சனியின் விரயச்சனி பாதிப்பிலிருந்து விடுபடலாம். அதே மாதிரி மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்திற்கு குரு பகவான் மே மாதத்திற்கு மேலே வருவதனால் உங்களுக்கு தொழிலில் ஏற்படக்கூடிய போட்டிகள் அல்லது தொழில் மேன்மைகள், அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பண பிரச்சனைகள், குடும்ப சிக்கல்கள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய மிக தைரியத்தை கொடுக்கக்கூடியவராக இந்த குரு பகவான் வரப்போகிறார். மேலும் 11ஆம் இடத்தில் ராகு பகவான் உங்களுக்கு ஜூன் மாதத்திற்கு மேலே லாபத்தை தரப்போகிறார், அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார். உங்களுக்கு திடீர் பண வரவுகள், யோகங்கள், வெளிநாட்டு வாய்ப்புகள் இந்த மாதிரியெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். மேலும் இந்த கேது பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இந்த மாதிரி இருந்தால் நீங்கக்கூடிய பாக்கியத்தை தருவார். மேலும் குழந்தை பாக்கியத்தையும் தருவார். இந்த வருடம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்றால் சிக்கல் சிங்காரவேலரை வணங்கினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சிக்கலும் நீங்கும். அப்படி முடியாதவங்க முருகப்பெருமானை வழிபடலாம் செவ்வாய்க்கிழமைகளில். மேலும் இந்த ராகு கேதுக்கு நீங்கள் புற்று இருக்கக்கூடிய அம்மன் ஸ்தலத்தில் சென்று வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டமான செல்வம் ஏற்படும். இந்த வருடம் மேஷ ராசிக்கு ஏற்றம் இருக்கும், மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது.